எங்க அண்ணி என்னமா தூங்குறாங்க? அவங்க தூங்கும் போது பச்சை குழந்தை படுத்திருக்கிற மாதிரியே இருக்கு. அண்ணி அண்ணி, நான் தான் அண்ணி ராதிகா. உங்களுக்காக சுட சுட காபி போட்டு கொண்டு வந்திருக்கேன் அண்ணி. எந்திரிங்க அண்ணி, எந்திரிச்சு காப்பியை குடிங்க, காப்பியை குடிங்க. அண்ணி எந்திரிங்க அண்ணி, காப்பி ஆறுது பாருங்க, குடிச்சிட்டு அப்புறமாட்டு தூங்குங்க அண்ணி.
ஆ ஆ ராதிகா என்னம்மா?
அண்ணி உங்களுக்காக சுட சுட காப்பி கொண்டு வந்திருக்கேன் அண்ணி, இத குடிங்க அண்ணி.
என்னது காப்பியா? என்ன ராதிகா சொல்ற?
ஆமா அண்ணி, எங்களுக்காக நீங்க எவ்வளவோ வேலை செஞ்சிருக்கீங்க, அதான் உங்களுக்கு இன்னைக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம்னு உங்களுக்கு காப்பி போட்டு கொண்டு வந்திருக்கேன் அண்ணி.
என்ன என்ன ராதிகா சொல்ற? நான் காண்பது கனவா இல்ல நெனவா?
அண்ணி இப்பதானே அண்ணி தூங்கி எந்திரிச்சீங்க, இந்தாங்க அண்ணி சுட சுட காப்பியை குடிங்க.
ஆ என்னடா நடக்குது இங்க? எனக்கு ஒன்னும் புரியலையே.
அண்ணி காப்பியை குடிங்க அண்ணி, வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்காக நான் பெசலா போட்டு கொண்டு வந்தேன்.
ஆ சரிம்மா.
அண்ணி காப்பி எப்படி அண்ணி இருக்கு, நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குமா.
உங்களுக்காக பெசலா சுண்ட வச்ச பால்ல இருந்து காப்பி போட்டு கொண்டு வரேன் அண்ணி. சரி அண்ணி, உங்களுக்கு காலையில சாப்பாடு என்ன வேணும்?
ராதிகா நீ நல்லா தானே இருக்க, என்ன திடீர்னு?
அண்ணி உங்களுக்காக நான் ஏதாச்சும் செய்யணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு அண்ணி, அதான் இன்னைக்கு வேலை பூரா நானே பார்க்க போறேன்.
என்னம்மா சொல்ற?
ஆமா அண்ணி, இன்னைக்கு உங்களை உட்கார வச்சு நான் சாப்பாடு போட போறேன். காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு எல்லாமே நான் தான் செஞ்சு தர போறேன். நான் எப்பயுமே உங்க மேல அன்பா தான் இருக்கேன் அண்ணி, ஆனா நீங்க தான் வேற்றுமையா பாக்குறீங்க. என் அண்ணன் பொண்டாட்டி என் அண்ணினா ரொம்ப உயிர் எனக்கு.
ராதிகா உன்னை என்னைக்கு எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குமா?
அண்ணி, உன் வடிவில் அன்னையை பார்த்தேன், அன்பினை பார்த்தேன், இந்த சொந்தம் ஒரு ஆனந்தம். ஒன்றில் ஒன்றான நெஞ்சங்கள் கலக்கும் இலக்கண குறிப்பும் இந்த சொந்தம் ஒரு ஆனந்தம்.
நாத்து என்ன நாத்து கலக்குறீங்களே?
அண்ணி உங்க மேல எனக்கு அம்புட்டு பாசம் அண்ணி, உங்களுக்காக என் மனசுல கோயிலே கட்டி வச்சிருக்கேன் அண்ணி.
<laughs> ரொம்ப சந்தோஷம் ராதிகா, உன்னையவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி அண்ணி, உங்களுக்காக சுடுதண்ணி போட்டு வச்சிருக்கேன், எந்திரிச்சோன்னா போய் குளிங்க. இப்ப நீங்க எந்திரிக்க வேணாம் அண்ணி, கொஞ்ச நேரம் சென்று கூட நீங்க எந்திரிங்க. காப்பி குடிச்சிட்டு திரும்பி படுத்து தூங்குங்க அண்ணி. காலையில உங்களுக்கு இட்லியும் தக்காளி சட்னியும் செஞ்சு வைக்கிறேன், வந்து சாப்பிடுங்க அண்ணி.
ஆ சரிம்மா ராதிகா. ச்சே, என் நாத்தனார நான் ரொம்ப தப்பா நினைச்சிட்டேனே, ஆனா என் மேல எம்புட்டு பாசமா இருக்கா. சரி, எல்லா வேலையும் அவளையே பாக்குறேன்னு சொல்லிட்டால, இந்த காப்பிய குடிச்சிட்டு திரும்பி படுத்து தூங்குவோம்.
என் நாத்தனாரு ரொம்ப நல்லவ, ரொம்ப நல்லவ. அவளை ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன். என்னை அவ பாசமா நினைச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு பிடிச்ச நாத்து நாத்து. அட கடவுளே, கனவா? நான் கூட நினைச்சேனே நாத்தனாரு மாறிட்டா என் மேல அன்பா இருக்கா அப்படி இப்படி நினைச்சேன். எல்லாம் புசுன்னு போச்சே. எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் கண்டது கனவா நனவானே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. நாத்து என்ன செய்யறான்னு போய் பாப்போம்.
எம்மா எம்மா, அடியே ராதிகா, நான் அடுப்படிக்கல இருக்கேன்டி. ஆ, பால் பொங்கிருச்சு, காப்பியை போட்டுற வேண்டியதே. எம்மா, உன்னை எங்க எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறது? நீ என்னம்மா அடுப்படிக்கல நின்னுகிட்டு இருக்க? இன்னும் நீ காப்பி குடிக்கலையா? அடியே ராதிகா, நான்லாம் காப்பி குடிச்சிட்டேன்டி. அப்புறம் எதுக்குமா அடுப்படியில வந்து நிக்கிற? அடியே, உன் அண்ணிக்காரிக்கு நேத்தே தலை வலிக்குதுன்னு சொன்னா இன்னும் எந்திரிக்கல, அதான் சூட காப்பியை கொண்டு போய் குடுக்கலாம்னு போட்டுக்கிட்டு இருக்கேன்டி. ம்ஹும், என்னம்மா இது பழக்கம்? சோறு பொங்குறது, குழம்பு வைக்கிறது, காப்பி போடுறதுன்னு. ஏன் மகாராணி எந்திரிச்சு வந்து காப்பி போட்டு குடிக்க மாட்டாங்களோ? நீ போட்டுதே அவளுக்கு கொண்டு போய் கொடுக்கணுமோ? ஏட்டி, எனக்கு முடியாம கிடந்த அவதானடி பாக்குற, அவளுக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லவும் தானடி போடுறேன். அம்மா, இப்படி எல்லாம் பழகாதம்மா, இதுவே பழக்கமாயிரும். வயசான காலத்துல இம்புட்டு வேலையெல்லாம் உன்னால பார்க்க முடியுமாமா? எந்திரிச்சினா அவ டீய போட்டு கொடுத்தா குடி, சோபாலேயே உட்காந்து நாடகம் பாரு, சாப்பிடு, தூக்கம் வந்தா ரூமுக்குள்ள போய் தூங்குமா.
ஆ, அட பாவி, இப்ப தன்னடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை நல்லாவே நினைச்சு நான் தூங்கிக்கிட்டு கிடந்தேன். இங்க வந்து பார்த்தா எம்புட்டு வேணா. அப்ப நான் கண்டது பூரா கனவா?
ஏன் அக்கா ராதிகா இம்புட்டு கோவப்படுற? உனக்கு முடியாம இருந்தா அம்மா கவனிக்க மாட்டானா? அவளே எனக்கு ஒரு மக மாதிரிதாம்மா. எம்மா, இந்த மக கிகன்னு சொல்லிட்டு சீனை போட்டுக்கிட்டு இருக்காதம்மா. உனக்கு ஒரே ஒரு மக நான் மட்டும்தான். உனக்கு ஆசை மக அருமை மக நான் இருக்கையில உனக்கு வேற எதுக்குமா மக? என்னைய பெருசா நினைமா நீ?
அடிய நாத்து, ஏண்டி இப்படி வென புடிச்சு போய் இருக்க? இப்ப தன்னடி இப்பத்தே உன்னை பத்தி நல்ல விதமா கனவுலாம் கண்டுட்டு வந்தேன். என் நாத்து திருந்தி இருப்பா அப்படின்னு வந்து பார்த்தா இப்படி வென புடிச்சு பேசிக்கிட்டு இருக்காளே.
வயசான காலத்துல உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பாருமா. நான் வீட்டுக்கு வந்தேன்னா நல்லது பலதை செஞ்சு கொடு. என்னைய கவனிமா ஃபர்ஸ்ட். நானே வீக்கா இருக்கேன், இப்பத்தே உன் மருமகளை பார்க்க வந்துட்டேன்.
ஆமா, மகாராணி இழுத்துக்கிட்டுல கிடக்கா, வீக்கா இருக்கானா வீக்கா. வீட்டுல நல்லது பல்லது கிடந்தா எல்லாத்தையும் குப்பை தொட்டி மாதிரி வாய்க்குள்ள போட்டு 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 நிறைச்சு வச்சுக்கிட்டு நல்லா கொழு கொழு கொழுன்னு இருக்கா. வீக்கா இருக்காளாம்ல வீக்கா. இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, துரத்தி மாமியார் வீட்டுக்கு விடணும்.
எம்மா இங்க பாருமா, நான் சொல்றத மட்டும் நீ கேளுமா. நான் உனக்கு நல்லதுதான் நினைப்பேன், என்னைய மட்டும் பெருசா நினைமா. அட ராதிகா, ஏன்டி மக்கா இப்படி கோவப்படுற? இந்தா மக்கா, அன்னைக்கு சுட சுட காபி போட்டு வச்சிருக்கேன், கொண்டு போய் குடு மக்கா. எம்மா என்னம்மா நான் இம்புட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்பவும் காபி கப்ப நீட்டி கொண்டு போய் குடுன்னு சொல்லிக்கிட்டு கிடக்க.
அடியே, உன் அன்னிக்காரி நம்மளுக்காக எம்புட்டு வேலை பார்த்திருக்கா. நம்மளுக்கு முடியாம கிடக்கிறப்பெல்லாம் நல்லது பலதெல்லாம் அவ தானடி செஞ்சு கொடுக்கறா. இப்ப அவளுக்கு கொஞ்சம் முடியலடி, காப்பியை குடிச்சா தெம்பாயிருவா. கொண்டு போய் கொடு. மணி ஒன்பது மணி ஆயிருச்சு. மகாராணி இன்னும் ரூம்ப விட்டே வெளியில வரல. அதுக்குள்ளேயே நீ சுட சுட காப்பி போட்டு கொடுத்து பெட் காஃபி கொடுக்குறியாமா? Bed coffee. நான் கொஞ்ச நேரம் நல்லா கொரட்டை விட்டு பதினோரு மணி வரைக்கும் தூங்குனா நீ என்னமா என்னைய கிழிப்ப? எந்திரி எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு காதுல வந்து கத்திக்கிட்டு கிடப்ப. இப்ப உன் மருமகளை மட்டும் நல்லா தூங்க போட்டுக்கிட்டு கிடக்கியா நீ? அடியே ராதிகா, நான் தான் சொல்றேன்லடி, அவளுக்கு தலைவலிடி, அதான் எந்திரிக்க முடியாம கிடக்கா. இந்த காப்பியை கொண்டு போய் குடியேண்டி. இல்லைன்னா குடு, நான் போய் கொடுத்துட்டு வரேன். எம்மா காப்பியை மட்டும் ஏமா கொண்டு போய் கொடுக்கற? காலை டிஃபனையும் கொண்டு போய் கொடுத்தா ஊட்டி விட்டுட்டு வந்துருவீல? ஆமாண்டி, இந்த இனிமேதான் இட்லி அவிக்கணும். ஃபர்ஸ்ட் காப்பியை குடிக்கட்டும். எம்மா, நான் காப்பியே குடுக்காதியேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ சாப்பாடையும் செஞ்சு கொடுக்க போறாங்களாம். எங்க நீ செய்ய பாப்பா. இந்த காப்பியை நீ குடுத்துருவியா? நான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன். இத நானே குடிக்கிறேன். அடியே ராதிகா, என்னடி கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி மடக்கு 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 குடிச்சிட்டு கிடக்குறவ? அத குடுடி, உன் அன்னிக்குடி. ம், மருமகளுக்கும் சொல்லவும் காப்பியை டேஸ்டா போட்டிருக்கீங்க. ராதிகா, ஏன்டி இப்படி பண்ற? நான் என்ன அவளுக்காக ஸ்பெஷலாவா போட்டு வச்சேன்? நம்ம எல்லாம் சேர்ந்து குடிக்கிறப்ப அவளுக்கும் ஒரு கிளாஸ் போட்டு வச்சேன். சூடு பண்ணி தானடி குடுக்குறேன். அதையும் மடக்கு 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 குடிச்சு புட்டியடி. பாவம்டி, அவ நம்மள நம்பிதாண்டி வந்திருக்கா. எம்மா, அண்ணி நம்மள நம்பிதாம்மா வந்திருக்காங்க. நம்மளுக்காக வேலை செய்யறதுக்கு தான் வந்திருக்காங்க. நம்ம ஒண்ணும் அவங்களுக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. இந்த புடிங்க கப்ப, அங்கிட்டு வைங்க. அடியா, மடக்கு மடக்குன்னு காப்பியை மட்டும் குடிச்சீல, இந்த கப்ப கழுவி வச்சா என்னடி? அத அண்ணி வந்து கழுவி வைப்பாங்க, நீ அங்கிட்டு வச்சிட்டு வாமா. என்ன இவ இப்படி இருக்கா?
இந்த நாத்து பேக்கு மாதிரி லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கவும் வெகுளி நினைச்சுக்கிட்டு இருந்தா என்னமா வினயமா உங்க அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கா? என் மாமியார கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம். எனக்கு முடியாம இருந்தா வேலை வெட்டி பாக்கும். வேலை வெட்டி பாக்குற என் மாமியாரையும்ல கெடுத்து விடுறா. இவள ஒரு குடும்ப பொம்பளையா? இவளை ஃபர்ஸ்ட் மாமியார் வீட்டுக்கு துரத்தி விடணும். சோபாலையே உட்கார்ந்துருக்க சொல்றாளே, சோபாலையே உட்கார்ந்துருந்தா சோறு தண்ணி எல்லாம் எப்படி வரும்? சமைச்சாத்தேன் வரும். உம் நாத்து உனக்கு வைக்க போறேன் ஆப்பு. பக்கத்து தெருவுல கல்யாணம் முடிச்சு கொடுத்தோமோ ஒழுசு ஆனா ஊனானா அம்மா வீடு அம்மா வீடுன்னு ஓடியாந்துறா. வாராளே வந்தா செவனேன்னு உட்காந்து தின்னாமா உட்காந்து இருந்துட்டு போனமான்னு இருக்கிறது இல்ல, ஏழரையில இழுத்து விட்டுட்டு போய்கிட்டு இருக்கா. இவளுக்கெல்லாம் சரியான பாடம் போகட்டணும், அப்பத்தையும் சரியா வரும். இந்த வீட்டுக்கு வார நேரம் பூரா எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டு போயிரா, இல்ல எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டையை மாட்டி விட்டுட்டு போயிரா. இவ என்ன பொம்பளையா இல்ல நாதர் வேலை பாக்குற முனியான்னு தெரியலையே. ஒரு சுடிதார ஒன்ன போட்டுக்கிட்டு திங்கு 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 திங்குன்னு வந்துடுறா. மாமியார் வீட்டுல அடங்கி உடங்கி இருக்க வேண்டிதானே. இன்னைக்கு ஏதாச்சும் ஐடியா பண்ணி நாத்தனாரா அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும். ஏதாச்சும் ஐடியா பண்ணணும். உம் உம் ஐடியா. ஆ எத்தே
மருமகளே, என்னாச்சு?
என்னம்மா மருமகளே, என்னாச்சு? ஏன் கீழ விழுந்து கிடக்க?
ஏய், அத்தே அத்தே, சமைக்கலான்னு ரூம்ல இருந்து வாரப்ப வலிக்கு விட்டுருச்சு தே, வலிக்கு விட்டுருச்சு தே.
ஐயையோ ஐயையோ, என் மருமக இப்படி வழுக்கி விட்டு கிடக்காளே. அம்மாடி, எந்திரிம்மா, எந்திரி.
எத்தே எத்தே, என்னால எந்திரிக்க முடியல தே, எந்திரிக்க முடியல தே. குறுக்குல ரொம்ப அடிபட்டுருச்சு போல இருக்குதே. பைய பையப்பா வலிக்குதே ஏம்மா.
ஐயையோ, என் மருமகளுக்கு ரொம்ப அடிபட்டுருச்சு போலயே. அடியே ராதிகா, ராதிகா, சீக்கிரமா ஓடியாடி, உன் அண்ணி வழுக்கி விழுந்துட்டாடி, சீக்கிரம் ஓடியா. எம்மா, என்னம்மா, ஏன் இப்படி அலறிக்கிட்டு கிடக்க? வீட்டுக்குள்ள தானே இருக்கேன். அடியே அடியே ராதிகா, உன் அண்ணிக்காரி வழுக்கி விட்டு கீழே விழுந்துட்டாடி, விழுந்துட்டாடி. என்னம்மா சொல்ற, வழுக்கி விழுந்துட்டாங்களா? வழுக்கி விழுகிற அளவுக்கு இங்க தண்ணியோ எண்ணெயோ ஒண்ணு இல்லையே, எப்படி வழுக்கி விழுந்தாங்க? ஏட்டி ராதிகா, ஏன்டி இப்படி பேசுற? நான் தான் சொன்னேனே, உன் அண்ணிக்காரிக்கு நேத்துல இருந்து தலைவலி, எந்திரிக்க முடியாம கிடந்தா அப்படின்னு. கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்திருப்பாடி. எப்படி விழுந்து கிடக்கான்னு பாருடி, பாருடி. ஐயையோ, ஒருவேளை அண்ணி உண்மைக்குமே வழுக்கி விழுந்துட்டாங்களா? அண்ணி, அண்ணி, என்னாச்சு அண்ணி உங்களுக்கு?
ராதிகா ராதிகா, நான் வலிக்கு விழுந்துட்டேன் ராதிகா. என் குறுக்குல ரொம்ப அடிபட்டிருக்கும் போல இருக்கு, வலியா வலிக்குதே.
அம்மாடி மருமகளே, கவலைப்படாதம்மா, நான் இருக்கேம்மா, நான் இருக்கேன். மெதுவா ஏறி சோபால உட்காருமா, உட்காரு.
எத்தே, என்னால முடியல தே, முடியல. குறுக்கு ரொம்ப வலிக்குது வலிக்குது.
அடியே ராதிகா, என்னடி வேடிக்கை பார்த்துக்கிட்டு கிடக்க? மருமகளை தூக்கி சோபால உட்கார வையடி. ஆ ஆ சரிம்மா. அம்மாடி மருமகளே, அப்படியே காலை நீட்டி உட்காந்துக்கம்மா.
ஆ சரி தே. எத்தே, எனக்கு குறுக்கு ரொம்ப வலிக்குது தே, வலிக்குது தே.
அம்மாடி அழுகாதம்மா, சுடுதண்ணி வச்சு ஒத்தரம் கொடுத்து பாப்போம், சரியாயிருமா. அழுகாத அழுகாதம்மா. அடியே ராதிகா, என்னடி மச மச நின்னுகிட்டு இருக்க? சீக்கிரமா சுடுதண்ணி வச்சு எடுத்துட்டு வா, போ. எம்மா எம்மா, நானா? ஆமாண்டி, உன்னை தான் சொன்னேன், சீக்கிரமா போ. ஆ, அம்மா என்ன இவ்வளவு கோவமா பேசுறாங்க?